Voice of EGR. வாழுகின்ற வாழ்க்கை ஒரு சரியான பாதையில் போகணும். சில பேர் தான் நினைச்சபடி வாழணும்னு நினைக்கிறாங்க. அந்த எண்ணத்தில் 100ல் ஒருவர் வெற்றி பெறலாம். ஆனால் 99% வாழ்க்கையை தொலைத்து விட்டு தான் இருக்கிறார்கள். ஆணானாலும் சரி, பெண்ணானாலும் சரி, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தன்னை அடக்கி தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்லவில்லை என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வாழ்கிறார்கள் என்று தான் பொருள். நாம் சிந்திப்போம். அதுபோல உள்ளவர்களை சந்தித்தால் நாம் சொல்லும் அறிவுரை அவர்களுக்கு ஏற்குமா? இது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. சிந்திப்போம். எல்லாம் இன்பமயம்.